வணக்கம் மக்களே, நான் உங்கள் Neela family channel வெண்ணிலா பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் உயிர் உண்டு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு இது. அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை பேர் பிறக்குது. அவங்களுக்கு சுகப்பிரசவம் இல்லை, சிசேரியன் தான். சிசேரியன் ஆகி குழந்தை பிறந்திருக்காங்க. அவங்க இப்போ எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை இல்லை. அதுபோல் அவங்க வீட்லேயும் அவங்களுக்கும் ஒரு அவங்க குடும்பத்துலேயும் ஒரு பிரச்சனை ஆகுது. ஒரு பெரியவங்க வந்து அவங்கக்கிட்ட எப்போவுமே தொந்தரவு பண்ணிகிட்டே அவங்கள மட்டம் தட்டுறாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு குறை சொல்லி சொல்லி சண்டை கட்டிகிட்டே இருக்காங்க. அப்படி சண்டை போடும்போது ஒரு வார்த்தையை, அவங்களுடைய வக்கரமான எண்ணத்தை அந்த வார்த்தையாக விட்டுறாங்க. அது என்ன அந்த வார்த்தைன்னா, உனக்கு சிசேரியன் ஆகி தான் குழந்தை பிறந்திருக்கு, உனக்கு அந்த தையல் வந்து பிரிஞ்சிரும், சீ பிடிச்சிரும், நீ ரொம்ப கஷ்டப்படுவ, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான வார்த்தையை அவங்க விட்டுறாங்க. அந்த அவங்களுடைய அந்த மட்டமான எண்ணத்தை வார்த்தையை விட்டுறாங்க. அந்த பொண்ணு அது வந்து அவங்க வயசில் பெரியவங்க, அவங்கள நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அது பாட்டுக்கு அந்த பொண்ணு அமைதியாக இருந்துக்கிறாங்க. சரி, இவங்க அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அமைதியாக இருந்துக்கிறாங்க. இது இப்படியே நகருது, நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் நகருது. அவங்க அந்த இன்னொரு பொண்ணை மட்டமாக பேசினாங்க இல்லைங்களா, அவங்களுடைய குழந்தைக்கே திருமணம் ஆகுது. திருமணமாகி அவங்களுக்கும் ஒரு பிள்ளை பேர் பிறக்கிற காலம் வருது. அவங்களுடைய குழந்தைக்கும் சிசேரியன் தான். அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகலை, சிசேரியன் தான் ஆகுது. முதல் குழந்தை சிசேரியன், ரெண்டாவது குழந்தைக்கு தாயாகிறாங்க. இந்த ரெண்டாவது குழந்தை வயிற்றுல இருக்கிற போதே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. ஏன் வலிக்குதுன்னு தெரியல. சொல்கிறாங்க, போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ஏன் வயிறு வலிக்குது அப்படிங்கிறவ அவங்களுக்கு அது என்னன்னே யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இது இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. அது குழந்தை வளர வளர என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு தையல் பிரிஞ்சிருச்சு. அந்த தையல் பிரிஞ்சதுனால அந்த அந்த இடம் ரத்த கசிவாகி சீ பிடிச்சிருச்சு. அப்புறம் ரொம்ப முடியல, வலி தாங்க முடியலங்கிற போது ஹாஸ்பிட்டல் போகும்போது தான் அங்கே செக்கப்பில் தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு தையல் பிரிஞ்சிருச்சு, ரொம்ப அபாயகரமான நிலைமையில் இருக்காங்க, நீங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருங்க, அப்போ தான் தாயும் சேயும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல் அந்த குழந்தை முழுமையாக வளர்ச்சி அடையாமையே ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னையே நீங்கள் சிசேரியன் மூலயமா குழந்தைய வெளியே எடுக்க வேண்டிய அவல நிலைமை எடுத்துடுறாங்க.
இப்போ அந்த அடுத்தவங்க குழந்தைய குறையா வார்த்தையால் வஞ்சிச்சாங்க இல்லைங்களா, அவங்களோட குழந்தைக்கு தானே இப்போ அந்த மாதிரி நடந்திருக்கு. அதைத்தான் நம்ம சொல்கிறது. நம்ம சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் உயிர் உண்டு. யாருடைய பொண்ணோ எவ்வளோ நாம் அவளை இந்த மாதிரிலாம் பேசணும்னா அவளுக்கு அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமாக யோசித்து பேசி அது யாருக்கு வந்தது? தன்னுடைய குழந்தைக்கு தான் வந்தது. தன் கண்ணில் தான் தன் கண்ணீர் வந்துச்சு. உட்காந்து அழுதாங்க, ஏன் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அதுக்கு தான் மக்களை சொல்கிறது, நாம் நேர்மறையாக பேசணும். என்ன ஒரு தீய செயல் செய்யட்டும், அவங்களுக்கு நம்ம அவங்கக்கிட்ட பேச நம்மளால் முடியாது, நம்மளுக்கு அவ்வளோ கோபம் வருதுன்னா அந்த இடத்துல மௌனம் சாதிச்சு விலகி போயிடணும். வார்த்தையை விடாதீங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் உயிருண்டு. அந்த நீங்கள் சொல்கிற எதிரில் இருக்கிற நபர் நல்லவராக இருந்து அவர் மேலே தவறு இல்லைன்னா அந்த வார்த்தை சுவற்றில் இட்ட பந்து போல திரும்பி உங்களுக்கு தான் வரும், நம்மளுக்கு தான் வரும், வேற யாருக்கும் போகாது. நாம் நினைக்கிறோம் நம்மகிட்ட வசதி வாய்ப்பு இருக்குது, சொந்த பந்தம் இருக்குது, நம்ம அதிகாரத்தில் இருக்கிறோம், நம்ம சொல்கிற சொல் ஒவ்வொன்றும் பழிக்கும் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமாக யோசிச்சுட்டு ஒரு வார்த்தை விட்டதுனால அந்த பெண்ணுக்கா கஷ்டம் வந்தது. அவங்களுக்கு 2 குழந்தையும் சிசேரியன் தான். 2 குழந்தைக்கும் அவங்க சொன்னது போல் அவங்களுக்கு தையல் பிரியலை, சீ பிடிக்கல, அவங்க நல்லா இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு உதவிக்கு ஆள் கிடையாது. அவங்களே தான் தண்ணி குடம் எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்களே தான் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே வரல. அவங்க அந்த அம்மா சொன்ன வார்த்தை அந்த பொண்ணு பக்கத்தில் கூட கிட்ட கூட போகலை. ஆனால் உங்கள் பொண்ணுக்கு வந்துச்சுல்ல, நீங்கள் சொன்ன ஒரு சொல், அந்த ஒரு தீய சொல்லுக்கே அவ்வளோ சக்தி இருக்கும்போது நம்ம நல்ல சொல் சொன்னால் எவ்வளோ சக்தி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நாம் இன்னும் நல்லதாக பேசலாம் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு நல்லா யாராவது ஒருத்தர் வந்து கஷ்டமாக நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்களோ அல்லது கோவப்படுறாங்களோ அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும், கோவப்படாதீங்க, சரியாக போயிடும். அது இருக்கிறது தான். அவங்கவுங்க செஞ்ச பாவத்தை அவங்கவுங்க செஞ்ச செயலை அவங்கவுங்களே அனுபவிக்கட்டும், கோவப்படாதீங்க. இதெல்லாம் நம்ம சொல்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை சுற்றி இருக்கிற ஆரோ நல்லதா கெட்டதான்னு தீர்மானம் பண்ணுறது நம்மளுடைய சொல்லும் நம்மளுடைய செயலும் தான். நம்ம கெட்ட ஆறாவை வளர்க்கக்கூடாது, நல்ல ஆறாவத்தை வளர்த்தணும். நம்மளை சுற்றி நல்ல ஆறாவோ நல்ல வைப்ரேஷனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்கிற ஒவ்வொரு சொல்லும் நம்ம செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலும் நம்மளுக்கு பல மடங்காக திரும்ப கொடுக்கும். அவங்க ரொம்ப யோசிக்காம விட்ட ஒரு வார்த்தை அவங்க குழந்தைக்கு தான் போச்சு. அவங்க குழந்தை தான் கஷ்டப்பட்டுச்சு. அவங்க கண்ணில் தான் தண்ணி வந்துச்சு. அந்த நின்று கேட்டாங்க இல்லைங்களா, உனக்கு இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த வக்கரமாக கொட்டி தீர்த்ததை நின்று கேட்டுட்டு இருந்ததே அந்த பொண்ணு. அவங்களுக்கு ஒன்றுமே வரல. அதை தாங்க சொல்கிறது, நாம் வந்து நாம் அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்தணும். அது நம்மளுக்கு துரோகமே பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவங்க செய்கிற செயல் பிடிக்கலையா ஒரு சிரிப்போட கடந்து போயிருங்க. நீ செய்யறது எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதை விட ஒரு சிரிப்போட சரி நான் கிளம்புறேன் அந்த வார்த்தையோட கிளம்பிருங்க. அது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு நாமளே கொடுத்துக்கிற பாதுகாப்பு. அதை விடுத்து எனக்கு எல்லாம் தெரியும், நான் நீ செய்யறதெல்லாம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி வார்த்தை பேசி அதை நாம் பல மடங்கா நம்ம தலையில நம்மளே மண்ணள்ளி கொட்டிக்கிறதுக்கு சமம். நம்ம ஒரு ஒரு வார்த்தையை சொல்கிற போது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுங்கிறது எப்பவுமே நாம் ஞாபகத்தில் வச்சுட்டோம்னா நம்மளை யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க. உண்மை அதுதான். எவ்வளோ பெரிய பெரும் படையே வரட்டுமே, அந்த ஒரு நல்ல ஆரோவை நம்ம வளர்த்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்குள்ள நாம் நல்லதையே பேசணும், நல்லதையே யோசிக்கணும். யார் என்ன கடுஞ்சொல் சொன்னாலும் சரி, ஒரு நல்ல சிரிப்பு, ஒரு சின்ன சிரிப்போட கடந்து போயிட்டா அதை விட திரும்ப அவங்களுக்கு பதிலடி வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வக்கரத்தை வளர்த்தக்கூடாது. நம்ம நல்ல உள்ளமாக நல்லதாக யோசித்து நல்ல நேர்மறையாக யோசிக்கணும், நேர்மறையாக பேசணும், நேர்மறையான ஆற்றலோடு இருக்கணும். அதுக்காக அவங்க வந்து நம்மளை ரொம்ப மட்டமாக பேசும்போது நாமளும் திரும்ப திரும்ப பேசணும்னா அதுக்கு என்ன ஒரு இது இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒருத்தங்க நம்மளை வேணுன்னே தொல்லையாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கேவலமாக மட்டம் தட்டி பேசுகிறாங்கன்னா, சரி உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நான் விளைவிக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு நம்ம போயிடணும். அதை விடுத்து அவளை நான் நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்குறேன், நான் நல்லா சாகிற மாதிரி கேட்குறேன், நாங்களாம் அப்படி நாங்களாம் இப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக நம்ம குதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தான் அது திரும்ப வரும். அது நானாகட்டும் யாராகட்டும், நல்ல வார்த்தைகளை பேசுவோம், அன்பான அன்பான வார்த்தைகளை பேசுவோம். நம்மளை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேற ஒரு வெளி உலகத்து மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லது கொடுப்போம். நம்மளுக்கு நாம் நல்லது சேர்த்துப்போம். நம்மளுக்கு நம்ம பாதுகாப்பு நாம் செய்கிற செயலும் நாம் சொல்கிற சொல்லும் தான். அதுதான் இன்னைத்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் என்ன நாம் பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.